வழி விடுங்க, நீங்க வாங்க வாங்க.
40% வாக்கு சதவீதம் இருந்தது. இன்னைக்கு 20% முடிங்கி இருக்குது. அதிமுக மக்களிடையே, அதான் எடப்பாடி தலைமை மக்களிடையே செல்வாக்கு இழந்துடுச்சிங்களா? அந்த
மிகப்பெரிய செல்வாக்கிய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு 2024 2 கோடி 2 கோடியே 40 லட்சம் என்றெல்லாம் சொன்ன எடப்பாடி நடந்து முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மிக சொற்பமான வாக்குகளை பெற்றிருக்கிறார்.
2 கோடி உறுப்பினர்கள் எங்க கிட்ட இருக்காங்கன்னு சொல்றாங்க.
குறிப்பாக 1 கோடி வாக்குகளுக்கு குறைவாக பெற்று வரலாற்றில் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு தோல்வியை தழுவிய எடப்பாடி. குறிப்பாக வைப்பு தொகை வந்து 7 தொகுதிகளுக்கு மேலே வைப்பு தொகை இழந்திருக்கிறார், டெபாசிட் இழந்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் 3வது இடத்துக்கு 4வது இடத்திலே கன்னியாகுமரி மாவட்டத்திலெல்லாம் மிக கடுமையான தோல்வியை தழுவுறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் இவ்வளவு காலம் இல்லாத அளவுக்கு வரலாற்று தோல்வியை எடப்பாடி சந்தித்த பிறகும் கூட இன்னும் அவர் ஒரு ஜனநாயக பண்புகளோடு பிரிந்து சென்றவர்களெல்லாம் அரவணைத்து கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும் என்கின்ற நல்லெண்ணம் இல்லாமல் இன்னும் அவர் பாஜகவினுடைய வழிகாட்டுதலோடு அல்லது பாஜகவையும் மத்திய அரசாங்கத்தையும் விமர்சிக்க முடியாமல் பலகீனப்பட்டு கிடக்கிற எடப்பாடி இங்கிருக்கிற திராவிட அல்லது சித்தாந்த கருத்தியல் கூட்டணி இந்தியா கூட்டணியோடும் கருத்தியல் ரீதியாக கருத்தை வைக்க முடியாமல் திண்டாடி வருகிற பரிதவித்து வருகிற பலகீனமான சூழலில் எடப்பாடியினுடைய அரசியல் பயணம் தொடர்வதனால் மிகப்பெரிய திராவிட இயக்க பேரியக்கத்திற்கே பெரிய தாழ்வு. அது அண்ணா தமிழ்நாட்டினுடைய ஒரு 70 ஆண்டு கால அரசியல் வலிமையான அதிகாரத்தை நுகர்ச்சியை நுகர்ந்தது திராவிட இயக்கம் தான். திமுக அதிமுக 1967 ஆட்சியை கைப்பற்றியது, 57 முதல் தேர்தலை சந்தித்தது. இப்பொழுது வரை இந்தியாவுக்கு வழிகாட்டுகிற மாநிலமாக இருக்கிறது என்றால் அது சமூக நீதி, சமய நல்லிணக்கம், சமத்துவம், இடஒதுக்கீட்டு நிலையில் மதசார்பின்மை, இவைகளெல்லாம் பேணி பாதுகாத்தது தமிழ் மண்ணு தான். பகுத்தறிவை ஊட்டி மூட கருத்துக்களை தமிழ் மண்ணிலிருந்து விலக்கியது, சாதிய கொடுமைகளுக்கு எதிராக பெற்று பெண்ணடிமைகளுக்கு எதிராக போராடிய மகத்தான இயக்கம் திராவிட இயக்கம், பெரியார் ஐயாவுடைய இயக்கம். ஆகவே அந்த இயக்கத்தின் கோட்பாட்டை தழுவுவரை எடப்பாடியால் தழுவி பயணிக்கணும் எடப்பாடியின் வேண்டுகோள் வைக்கிறோம். ஆனால் அவர் இந்த திராவிட கருத்துக்களை தழுவுவதற்கு மாறாக நாக்பூரின் கருத்துக்களை தழுவி அவர் எப்பொழுது ஆட்சியை பாதுகாத்துக் கொண்டாரோ அந்த நிலை இன்னும் நீடிக்கிறது. தேர்தலில் வேண்டாம் உறவை விலக்கி கொண்ட எடப்பாடி கருத்தியல் ரீதியாக கோட்பாட்டு ரீதியாக இன்னும் நாக்பூர் RSS பிஜேபியிலிருந்து எடப்பாடி விலக முடியாமல் தவிக்கிற ஒரு போக்கையும் பார்க்கிறோம். ஆகவே மக்கள் அவரை நம்ப தயாராக இல்லை, அரசியல் கட்சிகளும் நம்பாததனால் தொடர்ந்து அவர் வெற்றி வாய்ப்பை இழந்து வருகிறார்.
திமுக அரசுக்கு எதிரான அதிருப்தி எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கொடுக்கும்னு அவங்க அதிமுக தலைவர்கள் பேசுறாங்க தொடர்ந்து.
இல்லை, ஆளுகிற கட்சி இல்லை, உண்மையிலேயா ஒரு ஆளுங்கட்சி மேல ஒரு ஜனநாயக நாட்டில் நாணயத்தின் இரு பக்கங்களைப் போலதான் எதிர்கட்சியும் ஆளுங்கட்சி.
ஆன்டி இன்கம்பன்சி வேவ் இருக்குது.
அப்ப பிரதான எதிர்கட்சி எடப்பாடி தான். அப்ப அவர் பலகீனப்படுவதை நம்மளும் விரும்பல. ஏன்னா நானும் அந்த திராவிட ஒரு பேர் இயக்கம் வலிமை பெற வேண்டும்ங்கிறதுக்கு தான் தனியரசு நாங்கள் தொடர்ந்து ஜனநாயக சக்திகள் ரொம்ப வலிமையாக அதை வலியுறுத்துறோம். ஆனாலும் எடப்பாடி அந்த எண்ணத்துக்கு வர மறுக்கிறார்.
இல்ல, ஆன்டி இன்கம்பன்சி வேவ்.
அல்ல அந்த அரசுக்கு எதிரான அந்த வாக்குகள் யாருக்கிட்ட வரணும்? எடப்பாடிக்கு வரணும், அதிமுக வரணும். ஆனா எடப்பாடி அந்த களத்திலேயே இல்லையே, போட்டியிலேயே எடப்பாடி இல்லை. மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடுத்த வாய்ப்பு ஆப்ஷன் பார்த்தா அந்த இடத்துல எடப்பாடி இல்லாததுதான் பெரும் குறை. அந்த இடத்துக்கு அண்ணாமலையும் பாஜகவும் வருகிற போக்கை பார்க்கிறோம். மக்கள் கூட அது சம்பந்தமா சிந்திக்கிறாங்க, பார்க்கறாங்க, பேசுறாங்க. அது பேராபத்து. இன்னும் தமிழ்நாட்டில் நீங்க அடுத்த ஆப்ஷன் எடப்பாடியா அண்ணாமலையானா அண்ணாமலையை கூட ஏற்கிற நிலைக்கு அவங்க முந்தி வருவது எடப்பாடிக்கு இன்னும் கூடுதல் நெருக்கடி. ஆகவே எடப்பாடியை விரும்பினாலும் இன்னொரு காலத்தில் அதிமுகவை மீட்க முடியாது. ஆகவே விரைந்து அந்த ஆபத்திலிருந்து மீள வேண்டும் என்றால் எடப்பாடி திருந்தி ஒரு நல்லிணக்கத்தோடு தன்னுடைய சொந்த தனித்த ஆதாயத்தை எதிர்பார்க்காமல் கட்சியினுடைய நலன் கருதி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நலன் கருதி, புரட்சி தலைவி அம்மா உயிரை தந்து உருவாக்கிய கட்சி ஆட்சி, அந்த கட்சியினுடைய வீழ்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் 1.5 கோடி தொண்டர்கள் பரிதவிக்கிறார்கள். ஆனால் அதை தலைமையேற்று வழிநடத்துகிற எடப்பாடி அந்த அக்கறை இல்லாமல், அந்த வேதனை இல்லாமல் அவர் தொடர்ந்து பயணிப்பது என்பது இன்னும் கூடுதலான நெருக்கடி. ஆகவே எடப்பாடி விரைந்து திருந்த வேண்டும். இல்லை என்றால் தொண்டர்களால் திருத்தப்படுவார். தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களால் தொடர்ந்து திருத்தப்படுவதற்காக தண்டிக்கப்படுகிறார். இந்த நிலை நீடிப்பது திராவிட பேரியக்கத்துக்கு பெரும் தாழ்வு. ஆகவே எடப்பாடி திருந்தணும்
அண்ணாமலை 18% வாக்கு வாங்கிட்டு அடுத்து நாங்க தான் அண்ணாமலை 2026 நாங்க சிஎம்ஆ ப்ரொஜெக்ட். அண்ணாமலை பிஜேபி வளருவது தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்குன்றீங்க.
உறுதியா, கண்டிப்பா.
அது வளராம இருக்கிறதுக்காக எடப்பாடி திருந்தணுன்றீங்க.
அதிமுக அதுக்குதான் எடப்பாடி திருந்தணும்னு சொல்றோம் நம்ம. அதாவது தன்னுடைய கட்சியில் தன்னை ஆளாக்கி சின்னமா, தன்னை முதலமைச்சராக அடையாளப்படுத்தி யார் என்று தெரியாத எடப்பாடியை உலகத்துக்கு அடையாளப்படுத்தி சின்னமாவே யார் என்று தெரியாத எடப்பாடி. ஆனால் மோடியை அமித்ஷாவை விமர்சிக்காமல் அவர்களை நட்பு சக்தியாக பார்க்கிறார். அதே மாதிரி ஓபிஎஸ் இரட்டை தலைமையோடு பயணித்த ஆட்சியை காப்பாற்றிய ஓபிஎஸ், புரட்சித் தலைவர் அம்மா அவர்களால் 3 முறை முதலமைச்சர் அரியணை தந்த ஓபிஎஸ்ஐயே விலக்கிய எடப்பாடி. அப்ப தன்னுடைய கட்சிக்கு உயிர் வாழ்நாளையெல்லாம் அர்ப்பணித்த டிடிவிஓ ஓபிஎஸ்ஓ சின்னம்மையோ நிராகரிக்கிற அவர்களோடு முரண்படுகிற எடப்பாடி, கோட்பாட்டு எதிரியாக இருக்கிற சித்தாந்த எதிரியாக இருக்கிற பாஜகவோடு இவர் கரம் பற்றி கொண்டு அவர்களை எதிர்க்க அல்லது விமர்சிக்க மத்திய அரசாங்கத்தினுடைய மக்கள் விரோத கொள்கைகளை கூட சுட்டிக்காட்ட மனமில்லாமல் முடங்கி கிடப்பதுதான் பெரிய ஆபத்து. ஆகவே இந்த ஆபத்திலிருந்து தமிழகத்தை மீட்பதற்கு ஒரு திராவிட பேரியக்கமாக அதிமுக மீண்டும் வலிமை பெற வேண்டும் என்றால் எடப்பாடி திருந்த வேண்டும். சின்னம்மா, ஓபிஎஸ், டிடிவி, எடப்பாடி ஒன்று சேர்ந்தால் 26ல கட்டாயமாக ஆட்சியை கைப்பற்றலாம். இல்லைன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியை யாராலும் வீழ்த்த முடியாது. இந்தியா கூட்டணியினுடைய வீழ்ச்சி தொடரும்.